ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய மந்திரமும் நம்மளுடைய சக்கரா மந்திரம் தான். ஓம் என்ற ஸ்டார்ட் பண்ணி நா என்றால் நாம சிவாய ஓம் நாம சிவாய ஓம், இது சக்கரா டியூன் தான். ஓம் நா நா என்றால் மூலாதார சக்கரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓம் என்றால் பாட்டம்ல இருந்து எல்லாம் அதிரும். அப்ப ஓம் நம சிவாய ஓம் இதையும் பண்ணலாம். அப்போ எனக்கு வந்து ஹார்ட் வந்து ஹார்ட் லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, இந்த பக்கம் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா என்ன ஆரம்பிக்கணும்? சி சி மட்டும் சிவாய நம. புரிஞ்சா? ஓம் சிவா சி அதிகப்படுத்தி வா ய நம இப்படியும் பண்ணலாம். சக்கரங்களை டியூன் பண்ணலாம். இதை மட்டுமே சிவாயம் என்பவருக்கு உபாயங்கள் பல உள்ள. அப்ப சிங்கிறது இதய, அதாவது உயிர் நாடி. சிவாய நம நானா கீழ இருந்து வருது எர்த் சக்கரா. கால் நடுக்கம் கை நடுக்கம் இதெல்லாம் வந்து மூலாதார சக்கரம் தான். நாம சிவாயிலிருந்து ஆரம்பிச்சா நல்லது. அதுதான் அந்த ஒளியத்தான் உண்மை பொருளாக அதுதான் அது. அதைத்தான் உள் மறைமுகமா பஞ்ச ஒளியா வச்சிருக்காங்க. அதான் பஞ்சபட்சி சாஸ்திரத்துல அது மகா தத்துவமா வேலை செய்யும். அடிச்சா ஓ அடிச்சிங்கன்னா அவன் போயிடுவான். அந்த அளவுக்கு வேலை செய்யறது தான் பஞ்சபட்சிங்கிறது. பஞ்சபட்சிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, பஞ்சபூதங்களுடைய ஒளி அச்சரம். அதனுடைய மாந்திரிகம் போயிட்டே இருக்கலாம். ஓகே, இது ஒரு மெத்தட். அப்புறம் இன்னொரு பீஜ மந்திரம் அதே தான் பாருங்க. மூச்சு இழுக்கும் போது ரெட் கலர் நினைக்கிறேன், ஏன்னா ரூட் சக்கரா ரெட்டு. அப்ப மூச்சு இழுக்கும் போது லா ஒரு பீஜ மந்திரம் லா ரெட் கலர். அதுக்கடுத்து என்ன பண்ணிருது? Orange colour. அடுத்த கலர் மைண்ட் அங்க வச்சிரும். அடுத்து என்ன? லம் வம் ரம். ரம்னா எல்லோ கலர் நாபியில வந்துடும். எல்லோவா நினைச்சிட்டு இருக்கேன், அது வைப்ரேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்றேன் மைண்ட்ல. ரம். அடுத்து என்ன? ரம் எம் வருது. ஏ அப்ப இதயம். அடுத்து கிரீன் வந்துச்சா? ப்ளூ.
ப்ளூ. அடுத்து ஹம் வந்துருச்சு, அம்மு. அம்முனானே நெத்தி போட்டு அடுத்து ஓம் மேல. இப்படி ஒவ்வொரு சக்கரத்தையும் நம்ம டியூன் பண்ண முடியும். பீஜ மந்திரம். அப்ப இந்த பீஜ மந்திரத்தை இன்னொரு வழியில என்ன சொல்றான், லங் லான்னு இழுத்து கூட பண்ணலாம். லாங் ரீங்காரம் வந்துருச்சா, லங் வங் ரங் யங் ஆங் ஹம், அதான் ஹங் அங் ஓம் இப்படியும் பண்ணலாம். பல மெத்தட் இருக்கு. நம்ம எதை அப்ளை பண்ணி வேணாலும் பழகணும் பழகணும். ஒவ்வொன்றா என்ன வேலை செய்யுதுன்னு பழகிட்டு எப்போ வேணாலும் நம்ம யூஸ், எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ச ரி க ம ப த நீ ச ச ரி க ம ப த நீ ச ச ரி க ம ப த நீ ச. இதை சொன்னாலும் வேலை செய்யும். நம்ம அந்த அச்சரத்தை த்ரோட்ல சொல்லி சொல்லி பழங்க. லா ஆ ஆ அப்படி போகும். ஆ அப்ப ஆளே முடிச்சுட்டு ஆ போயிட்டு ஆ எல்லாமே அந்த ரா அகரத்துடைய அச்சரத்தை உச்சாரம் பண்ணும் செஞ்ச ரீங்காரத்தை உச்சாரம் செஞ்சாலும் நம்மளோட சக்கரம் என்ன டியூன் ஆயிரும். இதுதான் சக்கரா டியூனிங். எப்ப வேணா யூஸ் பண்றதுக்கான மகா தத்துவத்தை நான் சொல்லிட்டேன். நீங்க அதை பயிற்சி எடுத்து எடுத்து ஒவ்வொன்றையும் பயிற்சி எடுத்து எடுத்து அதனுடைய ஆற்றலை சொல்லணும். ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொன்றும். இதுக்கு மேல் நோய் பிரச்சனையெல்லாம் சொல்லவே கூடாது. அந்தந்த சக்கரங்களை ஆக்டிவேட் ஆகலைன்னா நோய் வரும். இப்ப நம்ம வந்து சக்கரத்தை டியூன் பண்ணி நோயை ரிமூவ் பண்றது நம்மளுடைய வேலை. நம்ம பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து பண்ணணும். பயிற்சிங்கிறது உடனே நாலு நாள்ல மாறாது. தொடர்ந்து ஒரு மாசம் நான் ரெண்டு மாசம் தொடர்ந்து கான்சியஸ் பண்ணி பாருங்க, கேப் விட்டு எல்லா சக்கரமும் டியூன் ஆகி நம்ம பளிச்சுன்னு மாறுவோம். எல்லா பிரச்சனையும் ஓடும், துன்பம் ஓடும், கர்ம வினையும் ஓடும். நவாக்கரி மந்திரம் அப்புறம் சொல்லித்தார். நவாக்கரி வந்து நவாக்கரி வந்து நிறைய நிறைய உச்சாரணம் பண்ணும் பொழுது அதே டியூனிங் நல்லா டியூன் ஆகும். சித்தர்கள் எல்லாம் நவாக்கரி மந்திரத்தை வச்சு அவங்க குண்டலினியே எழுப்புவாங்க. ஒரு வருஷம் நவாக்கரி சொன்னாலே குண்டலினி எழுந்திரிச்சிடும். மகா ஆற்றல். நன்றி.